ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன்று அட்டகாசமான பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பல்லாரியை நான் சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 வத்தலை கிள்ளி எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 மீடியம் சைஸ் பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி, கருவேப்பிலை, 2 வத்தல் எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப முழுமையாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, இது வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். நான் காமிச்சிருக்கேன்ல அந்த அளவு. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வேறு விடும். ஸோ ரொம்ப தேவைப்படாது. வதக்கிட்டு இந்த மாதிரி லிட் போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி லிட்டு போட்டு மூடுறதுனால என்னென்னா சீக்கிரமே உங்களுக்கு வெந்து வந்துடும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, 1 ஸ்பூன் ஜீரகமும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள தேங்காவையும் இதில் போட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுங்க. இப்போ தேங்காய் போடுறதுனால நல்லா சுருளை வதக்குனிங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இதை எந்த சாதத்தோடு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி இதை தயிர் சாதத்தோடு தான் சாப்பிட்டோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Okay, bye.